ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே, ஸோ வீக்கெண்ட் எல்லோரும் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செட்டு டெட்டும் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுறானுங்க. நேற்று ஈவினிங் தான் ரெண்டு பேருக்கும் குளிப்பாட்டி விட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லெட் பண்ணிட்டேன் சிம்பிளாக. லஞ்சுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறமா பருப்பு உருண்டை குழம்பு பண்ணலான் இருக்கேன். சிட்டு டெட்டுக்கு சிக்கன் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அவங்களுக்கு அதை வேக வச்சிடணும் மத்தியானம் சாப்பிட கொடுக்கறதுக்கு முன்னாடி. அதுலேருந்து கொஞ்சமாக பீஸ் எடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேரினேட் பண்ணி வைக்கலான் இருக்கேன். அரை கிலோ போட்டிருக்கேன், அவங்களுக்கு ஒரு வேளைக்கு வரும். ஸோ பாருங்கள், கொஞ்சோண்டு அந்த பிளேட்டில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சாப்பிட்றப்ப சூடாக ஃப்ரை பண்ணிக்கலாமேன்னு. இன்றைக்கி மஞ்சத்தூள்லாம் போடல, ஏன்னா சிட்டு மூஞ்செல்லாம் மஞ்சளாக ஆக்கிக்கிறான். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா மேரினேட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகுத்தூள், நார்மல் மிளகாத்தூள், அப்புறம் மல்லிப்பொடி, கரம் மசாலா, தயிர், தேவையான அளவுக்கு உப்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கொஞ்சமாக இதுவுமே கூட சேர்த்தேன், என்னது காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்க வேண்டியது தான். முட்டை தேவைப்பட்டால் கூட வெறும் எக் ஒயிட் மட்டும் சேர்த்து ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். தீபாவளிக்கு இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்தது. ஸோ உருண்டை குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல்லு வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம். ஸோ கடாய் சூடு பண்ணிவிட்டு இதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துப்பேன். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுக்கு தாளிப்பு முதல்ல சேர்த்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம். ஸோ இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பருப்பு பார்த்திங்கன்னா கால் கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் அலசிட்டு. அதை தான் வந்து இன்றைக்கி பருப்பு உருண்டைக்கு சேர்த்துக்க போகிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் அண்டு வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தில் செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் பிளேட்டில் தேவையான மசாலா பொடியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஒரே ஒரு தக்காளி, அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிறேன். மசாலா தூள்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் பொடி, அவ்வளோதான். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வெள்ளைப்பூடு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டு விட்டுறலாம். அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஸோ தக்காளி நல்லா கரைஞ்சி வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். ஸோ பவுடர்லாம் கொஞ்சம் சிம்மில் வச்சு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு புளி தண்ணி சேர்த்துருக்கேன். புளி ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம், திட்டமாக சேர்த்தா போதும். ஸோ குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
ஸோ இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அந்த அரைச்ச இதை உருண்டை பிடிச்சி சேர்க்கணும். உப்பு கம்மியாக இருந்தது பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெள்ளைத்தூளுமே கூட சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கட்டும். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த கடலைப்பருப்பை இதை ஊற வச்சிருந்தால அதை அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பல்லு வெள்ளைப்பூடு, ரெண்டு மிளகா வத்தல். இதை வந்து முதல்ல ஒரு தடவை உப்பும் சேர்த்துட்டு பல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வெறும் துவரம்பருப்பு இல்லை வெறும் கடலைப்பருப்பாக கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துட்டு ஒரு அரை வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷானது சேர்க்கணும். என்கிட்ட தேங்காய் துருவல் இல்லாதனால டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷானது ரெண்டு டேபிள் ஸ்பூன், இல்லைன்னா பருப்பு அரைக்கிறப்பயே கூட ஒரு ரெண்டு மூணு சில்லு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த சைஸில் உருண்டைகள் பிடிச்சிக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. உருண்டை போடுறப்ப நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டையாக அது கூட சேர்த்துடலாம். நம்ம எப்படி முட்டை உடச்சி ஊற்றுறப்ப செய்வோம் அந்த மாதிரி நல்லா தளதளன்னு கொதிக்கக்கூடாது. உருண்டை போடுறப்ப நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த உருண்டையெல்லாம் போட்டுட்டு கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு தடவை எடுத்து அப்படியே அந்த கடாயை சுற்றி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். நல்லா சிம்லேயே வேகட்டும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். திருப்பியும் நல்லா மூடி போட்டு விட்டு வேக வச்சிடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு தடவை மீன்லாம் சேர்த்தா செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி சேர்த்துட்டு மூடி போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாசனையாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். குழம்பு கிட்டத்தட்ட நமக்கு அது பாட்டுக்கு சிம்மில் வெந்துட்டுருக்கட்டும். பொரியல் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேண்டாம் அப்படின்னாரு ஹஸ்பண்ட். இதுக்கு சரி நாளைக்கு அதை ஃப்ரை பண்ணிக்கலாம், இப்போது பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலான்னு ரெண்டு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு எல்லாத்தையுமே இந்த வெஜிடபிள் சாப்பரில் போட்டுற போகிறேன். ஸோ பீட்ரூட் கொஞ்சம் இஞ்சி அதை முதல்ல கொஞ்சம் பல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா வெங்காயம் அதையும் எல்லாத்தையும் சேர்த்து பல்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு தாளிச்சோன்னா நமக்கு பொரியல் ரெடி. ஸோ முதல்ல பீட்ரூட்டும் இஞ்சி மட்டும் லைட்டாக பல்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இது கூட வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். துருவுறதை விட இந்த மாதிரி பல்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ பொரியலுமே கூட சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். துருவணுன்னா நம்ம போட்டு கையால் ஒரு பத்து நிமிஷம் கஷ்டப்பட்டு துருவிட்டுருக்கணும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேரட்னாலுமே நான் இப்போ இந்த மாதிரி தான் செஞ்சிடுறது. ஸோ குழம்பு பாருங்கள், நல்லா உருண்டெல்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கம கமன்னு வாசனையாக மல்லி இலை சேர்த்துட்டு இறக்கிடுறேன். குழம்புமே பாருங்கள் எவ்வளோ திக்காகிடுச்சு அப்படின்னு. ஸோ நல்லா தேன் மாதிரி குழம்பு கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். பொரியலுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சமாக சோம்பு. ஸோ இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எல்லாமே சேர்த்து பல்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இதுக்குமே கூட ஃப்ரெஷ் தேங்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும். இல்லைன்னு சொன்னனால இதுக்கும் கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட் தான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுற போகிறேன். டக்குன்னு வெந்துடும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில். வெந்ததுக்கப்புறமா இறக்கிறதுக்கு முன்னாடி டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துட்டு இறக்க போகிறேன். தேங்காய் துருவல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். இல்லாதனால இது எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருப்பேன். ஸோ தேங்காய் ஃப்ளேவர் இருக்கும் நமக்கு.
பாருங்கள், அவ்வளோதான், பொரியலும் ரெடி. ஸோ இருக்கட்டும். நல்லா பீட்ரூட் பொரியலும் இந்த குழம்புக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், சுட சுட லஞ்ச் சர்வ் பண்ணிடலாமா? நல்லா சுட சுட சாதம், கொஞ்சம் வெள்ளரிக்காய், குழம்பு ஊற்றிட்டு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா தேன் மாதிரி இருக்கு இல்லையா கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் குழம்பு சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பராக வந்திருந்தது. இதுக்கு ஆக்சுவலாக தொட்டுக்க ஒன்றுமே தேவையில்லை, வெறும் உருண்டை இருந்தாலே போதும். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.